அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. அபி அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிக்கிறாங்க. எதுக்காக அவன் சவால் விட்டான், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கங்கன்னு சொல்கிறான், அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ராகவ் பார்க்குறாரு. என்ன அபி நடந்ததே நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு. அவன் எவ்வளோ திமிராக பேசினா நீங்கள் பார்த்தீங்களா? ஆமாம், எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அந்த முரளி பயங்கர கெட்டவன், அவனை மாதிரி ஒரு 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 கிரிமினல் இருக்கவே முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, ஆமாம் அவன் அப்படி தான் யோசிக்கிறான். அவன் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறான். அஞ்சலி அக்காவை நல்லா நம்ப வச்சிருக்கான். இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு அபி, நல்லா தெரிஞ்சுக்கோ, கெட்டவங்கெல்லாம் ரொம்ப நாள் இருக்கவே முடியாது. அவன் கண்டிப்பாக நம்மக்கிட்ட மாட்டுவான். அதுக்கு நமக்கு டைம் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் அவன் இங்கே இருக்கவே மாட்டான் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆனால் அப்படிலாம் நடக்கிற மாதிரியே தெரியலையே, அவன் திமுறா பேசுகிறான், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, நிரூபிக்க முடியாதுன்னு சொல்கிறான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன் சொன்னால் நீ கேட்பியா? கண்டிப்பாக அப்படி ஒன்றுமே கிடையாது, நம்மளால் எல்லாமே முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இப்போ தாங்க எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக அவன் கெட்டவன் நம்ம நிரூபிச்சிடணும், அஞ்சலி அக்கா வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும், எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, என்னோட அக்கா எந்த காரணத்தை கொண்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கெட்டவன் நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அபி. பாவம் அஞ்சலி அக்கா, இதெல்லாம் தெரிஞ்சால் எப்படி வருத்தப்படுவாங்க தெரியுமா? அவங்க வேற மாசமாக இருக்காங்க, குழந்தெல்லாம் பிறந்தா இன்னும் அதிகமாக வருத்தப்படுவாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, அவன் கெட்டவனாக இருக்கானே, அதுக்காக அக்கா கூட வாழ வைக்க முடியாதுல்ல அப்படின்னு ராகவ்.